ஹலோ மக்களே, நான் சீரடியிலேருந்து பேசுகிறேன். இந்த சீரடிக்கு எப்படி வந்தோம் என்றதை இப்போதை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளோம். மும்பை எக்ஸ்பிரஸ் தான் நம்ம இன்னைக்கு கிளம்புறோம். எழும்பூர் ரயில் நிலையத்தில் தான் இருக்கோம். இன்று காலை சீரடி தான் இப்போ முதல் மும்பை எக்ஸ்பிரஸில் கிளம்புறோம். பூனேவில் தான் இறங்க போகிறோம். வா, நீங்கள் உங்களுக்கு எங்கள் நண்பர்லாம் வந்துட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு போகலான்னு இருக்கோம். எங்கள் நீண்ட நண்பர், நீண்ட கால நண்பர், ஆறு மாதம் கழிச்சு போகிறோம் எல்லாரும்.
ஐந்து மாதங்களுக்கு பிறகு, அஞ்சு ஆறு மாதங்களுக்கு பிறகு. நல்லா இருக்கியா? ஆ, ஒரு பத்து நிமிஷம் ஆகுது வந்து.
இதுதான் மும்பை எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினில் தான் போகலான்னு இருக்கோம். பாய், பூனேல போய் சந்திப்போம். நம்மளுக்கு chennai யிலேருந்து பார்த்தீங்கன்னா சீரடிக்கு வந்து வாரத்தில் ஒரு முறை தாங்க நேரடி ரயில் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து நம்ம பூனேலேருந்து தான் நம்ம போக வேண்டியதாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா எழும்பூர்லேருந்து மும்பை எக்ஸ்பிரஸ் வந்து டெய்லி சர்வீஸ் இருக்குது தினந்தோறும். அது காலை ஆறு முப்பதுக்கு. அந்த ட்ரெயினில் போனோம்னா நம்ம வந்து மறுநாள் காலை, அது அதிகாலை ஒரு மூணு மணிக்கெல்லாம் போயிடலாம் அந்த ரயில். டிக்கெட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா தாங்க டிக்கெட். இப்போ நம்ம ஆந்திராக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அதான் புத்தூர், புத்தூரை தாண்டி போயிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், மலைகள் எங்கே பார்த்தாலும் கிரானைட் கற்கள் தான். அங்கே நிறைய மலைகள் பார்த்தீங்கன்னா கிரானைட் கற்களாக தான் இருக்கிறது. எல்லாமே இங்கே உடச்சி அந்த கிரானைட்களை வெட்டி எடுத்து எடுக்கிறார்கள். அதாவது நம்ம இயற்கை பாருங்கள், ஆறுகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் உருவாகி கொண்டே இருக்கிறோம். ஆனால் மலைகள் வந்து அப்படி இல்லை, ஒரு முறை தான் உருவாகி இருக்கும். சீரடி சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறை இப்போ பார்க்கலாம் வாங்க. சாய்பாபா வந்து குழந்தையாக இருக்கிற போது ஒரு பிராமணர் குலத்தில் தான் பிறந்திருக்கார். பிறகு வந்து ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் வ வளர்ந்து வந்திருக்கார். தனது பதினாறு வயது இருக்கும்பொழுது சாய்பாபா அவர்கள் மகாராஷ்டிராவில் உள்ள அகமது நகர், அதில் ஒரு சீரடி கிராமம், அதில் வந்து ஒரு வேப்ப மரத்த அடியில் வந்து தியானம் பண்ணியிருந்தார். அந்த மரமும் இன்னும் இன்றளவும் அங்கே இருக்கின்றது. அந்த மரத்தினுடைய இலையை பார்த்தீங்கன்னா தித்திக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதம் வாய்ந்த அந்த ஒரு மரம், அவர் தியானம் பண்ண இடம் அது இப்போவும் இருக்குது. அந்த அந்த கிராமத்தில் அவரை வந்து ஒரு ஆன்மீக மகானாக தான் அவரை பார்க்கப்பட்டது. பின் அவரை நாடி வந்த மக்களுக்கு ஆன்மீக தத்துவங்கள்லாம் எடுத்து கூறி தொடர்ந்து அவருக்கு தரிசித்த மக்களுக்கு நல்ல போதனைகளையும் ஆன்மீக தத்துவங்களும் எடுத்து கூறி வந்துள்ளார். மக்களும் அதை நிறைய பேர் அவரை நாடி வந்துள்ளார்கள்.
மேலும் தன்னிடம் உடல் நலம் சரியில்லாத வருபவர்களுக்கு அவர்களை ஆசி வழங்கி அவர்களுடைய நோய்கள்லாம் குணப்படுத்தியிருக்கார். அவருடைய ஆன்மீக போதனைகளையும் மற்ற இஸ்லாமியர்களையும் க கவர்ந்து இழுத்தது. அந்த அளவுக்கு அவருடைய மிக எளிய முறையில் மக்களுக்கு புரிந்து கொள்ளும் அளவிற்கு தன்னுடைய ஆன்மீக தத்துவங்களையும் போதனைகளையும் எடுத்து கூறியிருக்கிறார். இங்கே பாருங்க மக்கள், ஆந்திராவில் வந்து நிறைய விண்மில் வச்சுருக்காங்க. அதான் காற்றாலை. இந்த காற்றாலை பாருங்கள், நம்ம பைபாஸ் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா பெரிய லாரியில் ஒரு ரக்கையை ஒரு லாரியில் தான் எடுத்துகிட்டு போவாங்க. அவ்வளோ பெரிய லென்த்து அது, நீளம். அந்த விங்ஸு வந்து ஒரு விங், ஒவ்வொரு விங்ஸும் ஒரு யானையுடைய பலம் சக்தி வாய்ந்தது. அது அந்த அளவுக்கு மிக சக்தி உள்ள விங்ஸு தான் அது. இப்போ மேலே அதில் பொருத்தியிருக்காங்க. அது எப்படி சுற்றுது பாருங்கள், எவ்வளோ ஸ்லோவாக சுற்றுது பாருங்கள். இதில் எப்படி நான் மின்சாரம் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அதுக்குள்ளார வந்து மிகப்பெரிய ஒரு கீர் பாக்ஸ் இருக்குது. அதில் ஸ்பீடு வந்து பெர் மினிட் ஆர்பிஎம், ஒரு நிமிடத்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் சுழற்சியை ஏற்படுத்துகிறார்கள். அந்த மிகப்பெரிய கீர் பாக்ஸ் உடன் ஒரு ஜென்ரேட்டரை இணைத்திருப்பார்கள். அந்த ஜென்ரேட்டரில் தான் பவர் உற்பத்தி ஆகி கொண்டு இருக்கும். அந்த ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். இது இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்பிஎம் ஒரு நிமிடத்துக்கு ஒரு முப்பதில் ஒரு நாற்பது முறை தான் சுழற்சி ஏற்படுத்தும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா அது ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்மாக பெருக்கிக் கொள்கிறது. அது அந்த அளவுக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய கீர் பாக்ஸ் வைத்துள்ளார்கள். இதில் ஒரு ஜென்ரேட்டர், அந்த ஜென்ரேட்டர் பேர் அவருக்கு எவ்வளோ மின்சாரத்தை வெளியே கொடுக்குறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு யூனிட் நம்மளுக்கு வெளியே கொடுக்கிறது. இந்த டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி தாங்க இது உருவாகுச்சு. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஃபைவ் மெகாவாட்டை ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி ஃபைவ் மெகாவாட்டாக திறனை எடுத்துகிட்டு கொண்டு வந்து விட்டார்கள். அவ்வளோ மிகப்பெரிய விண்மில்லாம் இப்போ இருக்கிறது. அதாவது பெர் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு ஐநூறு யூனிட்டு வெளியே கொடுக்குற அளவுக்கு மிகப்பெரிய சக்தி உள்ள விண்மில்லாம் இப்போ உற்பத்தியாக பண்ணுறாங்க. ட்ரெயினில் போகிறப்போ செல்லில் கொஞ்சம் படம் பிடிக்கிறப்போ என்னுடைய கவனக்குறைவால் செல்லு கீழே விழுந்துருச்சுங்க. அவ்வளோ காற்றுடைய வேகம். அதே மாதிரி நீங்கள் அந்த தப்பு பண்ணிடாதீங்க. ஒரு இருபது மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா இப்போ பூனே வந்திருக்கு ஸ்டேஷன் இது. இப்போ இங்கேருந்து ஒரு train பிடிக்கணும். இந்த train வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் travel. chennai to பூனேக்கு வந்து இருபது மணி நேரம்.
இங்கே இப்போ த்ரீ தேர்ட்டிக்கு ட்ரெயின். இப்போ வந்து மணி ரெண்டரை. நேற்று காலைல ஆறரை மணிக்கு எடுத்த train இப்போது ரெண்டரை மணிக்கு வந்திருக்கு. கிட்ட இருபது மணி நேரம். இப்போ அடுத்த train வந்து மூன்றரைக்கு இருக்குது. அதில் ஒரு நாலு மணி நேரம் travel. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்ரு நம்ம travel பண்ணியிருக்கோம். இப்போ இந்த train வந்து மும்பைக்கு போகுது. இது மார்னிங் கா ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டியில் போயிடும். So twenty four hours Chennai to Mumbai.
எங்கேருந்து வரீங்க?
chennai.
ஆ, சென்னையா?
chennai.
ஆஹா. சாய்பாபா பார்த்துட்டு அப்புறம் அங்கே
சாய்பாபா பார்த்துட்டு.
மும்பையிலேருந்து சீரடிக்கு train இதை வந்துடுச்சுங்க. நாலு மணி train இது. இப்போ நாலு மணிக்கு எடுப்பாங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதரை மணிக்கு அங்கே போய் சேருவோம். எப்படியும் ஒரு ஆறு மணி நேரம் travel ஆகிடுது. பூனேலேருந்து சீரடிக்கு இரநூத்தி இருபது கிலோமீட்டருங்க. இங்கேருந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து ரூபாயிலேருந்து இருக்குது நம்மளுக்கு. மொத்தம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு வரதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகுதுங்க train டிக்கெட். பூனாவில் வந்து நம்மளை நாலு மணிக்கு train எடுத்தது வந்து இங்கே சீரடியில் வந்து மணி ஒம்பது ஒம்பது முக்கால் கரெக்டாக இன்றைக்கி இப்போ வந்து ட்ராப் ஆச்சு. இதுலேருந்து கோயில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர். இங்கேருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு போக வேண்டியதாக இருக்கும். எல்லோரும் நம்ம ஆளுங்கெல்லாம் எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம இப்போ இந்த ஆட்டோ இங்கேருந்து ஏதோ ஒரு ஆட்டோ வேனு ஏதோ ஒரு டூ டூ கிலோமீட்டர் தான் இங்கேருந்து கோவில். நம்ம அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வந்தாடா. இந்த ஸ்டேஷனில் வந்தீங்கன்னா, சீரடி ஸ்டேஷனில் வந்தீங்கன்னா சாய்பாபா சன்னதி ஃப்ரீ பஸ்ஸே இருக்குது. இங்கேருந்து போகலாம், இல்லை ஆட்டோலேயும் போகலாம். ஆட்டோலேயும் போகலாம். ஆட்டோவில் ஒரு ஆளுக்கு இருபது ரூபாய் கேட்குறாங்க, திஸ் ருப்பியா. இங்கே வந்து பஸ்ஸு ஃப்ரீ பஸ்ஸு இருக்குது. நம்ம வந்து இப்போ கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு வந்து இருபத்தி ஆறு மணி நேரம் ஆகிருக்கு. இந்த இருபத்தி ஆறு மணி நேரம் என்னன்றது உங்களுக்கு டைம் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். இது ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் இருக்குது இங்கேருந்து அந்த டிஸ்டன்ஸ். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோலாம் நீட்டாக கோயிலுக்கும் இட்டு போவாங்க. நம்ம வந்து ட்ரெயினில் வந்ததுனால ரூம்லாம் வந்து சீரடி சனஸ்தான ட்ரஸ்ட்டு அங்கே தான் போவோம். ஏன்னா அதுக்கும் இங்கே ஆட்டோ இருக்குது, அங்கேயும் விடுவாங்க. அங்கேயும் இருபது ரூபா தான் ரேட்டு. இது ட்ரஸ்ட்டுடைய ரூமுங்க. இங்கே ரூமு வந்து தங்கலாம். இது இப்போ அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். வா, இதுதாங்க சீரடி சாய்பாபாவுடைய சனஸ்தான ட்ரஸ்ட்டு. நம்மளுக்கு இங்கே தான் ரூம்ஸ்லாம் இங்கே இருக்குது, நிறைய ரூம்ஸுங்கெல்லாம் இருக்குது இங்கே. நீங்கள் வரப்போ ஆன்லைன்லேயே புக் பண்ணலாம், இல்லை இங்கேயே வந்து பண்ணலாம். ரூமு வந்து ஒரு முந்நூறுபாயிலேருந்தே இருக்குது, நல்லா இருக்குது ரூமுங்கெல்லாம். அதே மாதிரி இங்கே வந்து மதியம் வந்து அன்னதானம் போட்டுகிட்டு இருப்பாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பூரி ரெண்டு ரூபா தான், அஞ்சு பூரி பத்து ரூபா தான் இங்கே ரேட்டு. அதையும் நம்ம வாங்கி சாப்பிட்லாம். அதே போல் இங்கே வந்து டீ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா தான், இது உள்ளார ஒரு டீ ரெண்டு ரூபா தான். அதுவும் நல்லா இருக்குது, அதுவும் நீங்கள் இங்கே அதெல்லாம் சாப்பிட்லாம். இங்கே தாங்க ரூம் புக்கிங் பண்ணுறோம். இங்கே தான் டோக்கன் கொடுப்பாங்க. இப்போ நம்ம அந்த ரூமை போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே ரூமு கொடுக்கப்பட்டுள்ளது நம்பர் பதிமூணு. எங்களுக்கு கீழே தான் ஒதுக்கியிருக்காங்க, கீழே தான் இருக்குது. இந்த ரூமெல்லாம் நல்லா நீட்னஸாக தான் இருக்குது. இங்கே நல்லா அருமையாக இருக்குது. நம்பர் பதிமூணு, நம்பர் பதிமூணு ரூம் நம்பர். கோவில் பாத்ரூமு, ஹீட்டருக்கும் தனியாக சுடு தண்ணி வருது, பச்சை தண்ணி நல்லா இருக்குது. வந்தீங்கன்னா இங்கேயே ரூம்லாம் புக் பண்ணுறங்க. இங்கே பாருங்கள், அன்னதானம் இங்கேயே ஃபோட்டோ போடுறாங்க. வந்தீங்கன்னா இந்த ஆசிரமத்தில் அன்னதானம் கட்டாயமாக ஃப்ரீ தான். எல்லாருமே அன்னதானத்துக்கு இங்கே எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. பாருங்க, பாலக்கா பாருங்கள், சப்பாத்தி சாப்பாடு இது எப்போவுமே போட்டுக்கினே இருப்பாங்க இங்கே. இதை பாருங்கள், கியூவில் எல்லாம் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. அதனால் கட்டாயமாக வந்து இங்கே ஆசிரமத்துக்கு வந்தீங்கன்னா இங்கே கட்டாயம் ஃப்ரீ சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டுட்டு போங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் குளிச்சுட்டு ரெடியாகி கோயிலுக்கு புறப்பட்டோம். நம்ம குதிரை வண்டி கூட இருக்குதுங்க, இங்கே சவாரி செய்யலாம். இந்த மாதிரி குதிரை வண்டியெல்லாம் நல்லாயிருக்கு. இங்கேருந்து ஒரு ஆட்டோவில் இருபது ரூபா கொடுத்து நம்ம அந்த கோயிலுக்கு போனோம். இப்போ அதுதான் கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம் பாருங்கள். இதாங்க சாய்பாபா கோயிலுக்கு செல்லும் வழி, இதில் தான் போகிறோம் நம்ம. நாயங்கள்லாம் பாருங்கள் எப்படி படுத்துட்டு இருக்குது. இது சாய்பாபா சமாதி வரைக்கும் இருக்குங்க. யாரையும் ஒன்றும் பண்ணாதுங்க இந்த நாயங்கள்லாம். அப்படியே இல்லைங்க, கொஞ்சம் அப்படியே இல்லைங்க.
நீங்கள் அப்படி திரும்பி இல்லைங்க. இங்கே எங்களோட குரூப்பில் வந்தவங்க எல்லாம் இங்கே I love சீரடின்னு ஒரு பின்னாடி இப்போ பேனர் இருக்குது, அங்கே தான் நின்று ஃபோட்டோ எடுத்தோம். ஓகே, இங்கே சாய்பாபா பார்க் உள்ளதுங்க. மிகப்பெரிய சாய்பாபா சிலை இங்கே இருக்குதுங்க, அழகாக இருக்குது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இங்கே பாருங்கள், நாய்ங்க எவ்வளோ அழகாக தூங்கிட்டு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்கும் இந்த நாய்ங்க. அது என்ன தெரியல, சாய்பாபாவுக்கும் நாய்ங்க தெரியல, அவ்வளோ அன்பு இருக்குது. இதை பார்த்தீங்களா செல்ஃபோனு அந்த ட்ரெயினில் தவற விட்டது இப்போ ஊர்லேருந்து வந்த பிறகு வாங்கினேங்க. அதனால் நீங்களும் அந்த மாதிரி கேர்ஃபுல்லாக எடுங்க. ஏன்னா பொருளுன்றது ரொம்ப முக்கியம். அதில் வேறு நம்ம அந்த வீடியோ எடுத்தது ரெண்டு கோயில் வீடியோ எடுத்தால் அது மிஸ் ஆனதான் எனக்கு மிகப்பெரிய வருத்தம். சரி பரவாயில்ல, இது ஒரு அனுபவம் எனக்கு. அதனால் நீங்களும் உஷாராக இருங்க மக்களே. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.